கேட்கப்படல அவங்களோட வேண்டுதல். அப்படி யாரை குறிச்சு பார்க்கலாம் அப்படின்னா, இந்த காரியம், இந்த வேத பகுதி வந்து நம்ம அந்த பிரேயர்லயே பார்த்திருப்போம். லேகியோன் அந்த பிசாசு பிடிச்சு வந்து வேண்டிக் கொண்டான், அவனோட வேண்டுதல் வந்து பிசாசோட வேண்டுதல் வந்து நிறைவேறுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். மார்க் 5ஆம் அதிகாரத்துல அந்த 1 to 20 அந்த இதுல இருக்கும். அப்போ மார்க்ல வந்துட்டு அந்த லேகியோன் பேய் வந்து ஒருத்தனை பிடிச்சிருக்கும். அப்ப பிடிக்கும் போது ஏசப்பா அந்த சைடு வருவாங்க. வரும்போது அந்த பிசாசு வந்து எங்களை என்ன வேண்டும்னா, எங்களை வந்து அனுப்பி விட்டுறாதீங்க, அப்படியே அனுப்பிச்சு விட்டுறாதீங்க, பன்னி கூட்டத்துக்குள்ள அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்றி கூட்டத்துக்குள்ள அனுப்பி விட்டுருவார் ஏசப்பா. சோ பிசாசோட வேண்டுதல் வந்து கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். சோ பார்த்தோம். ஒரு காரியம். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, அது எல்லாத்தையுமே கேள்விப்பட்டு அந்த பன்றி மேய்க்கிறவங்க எல்லாருமே பட்டணத்துக்குள்ள போயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னோடனே அந்த ஊரார்கள் வந்து பாக்குறாங்க. அந்த பிசாசு பிடிச்சு வந்து தெளிவா இருக்கிறான், அவனையும் பாக்குறாங்க. அந்த பன்றிக்கு நடந்தது, அந்த பன்றி எல்லாமே வந்து கடல்ல விழுந்துருச்சு. சோ கடல்ல விழுந்து செத்து போயிருச்சு. சோ இதையும் பாக்குறாங்க. இந்த ரெண்டையும் பார்த்துட்டு இயேசுட்ட வேண்டுறாங்க, நீங்க ஊருக்குள்ள வராதீங்க, நீங்க வெளியில போங்க, ஊரை விட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த ஊராரோட வேண்டுதலும் கேட்கப்பட்டது. ஏசப்பா வந்து அந்த ஊருக்குள்ள போகல, அப்போ அவங்களோட வேண்டுதலும் கேட்கப்பட்டது. ஆனா இங்க ஒரு நபர் இருக்கிறாங்க, அந்த பிசாசு வெளியே போச்சு இல்லையா, அந்த ஒரு நபர் இருக்காங்க. பிசாசு விட்டு வெளியில போன அந்த நபர் வந்து இப்போ ஏசப்பாட்ட வந்து வேண்டுறாங்க. என்ன வேண்டுறாங்கன்னா, மார்க் 5ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனத்துல, அப்படியே அவர் படவில் ஏறுகிற பொழுது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோட கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவருக்கு அறிவி என்று சொன்னார். சோ இந்த இடத்துல வந்து அந்த பிசாசு பிடிச்சவனோட வேண்டுதல் வந்து கேட்கப்படல. என்ன அப்படின்னா, பிசாசோட வேண்டுதல் கேட்கப்படுது, ஊரார் ஜனங்களோட வேண்டுதல் கேட்கப்படுது. ஊரார் ஜனங்கள் இந்த இடத்துல யாருன்னா இயேசுவுக்கு விரோதமாக இயேசுவை அனுமதிக்காதவங்க. சோ அவங்களோட ஜனங்க, அவங்களோட வேண்டுதலும் ஏசப்பா வந்து நிறைவேற்றாரு, போறாரு. இங்க பிசாசு பிடிச்சவன் வந்து, நான் இனி நீங்க குணப்படுத்திட்டீங்க, இனி நான் உங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயம் தான் ஆண்டவர்கிட்ட வந்து வேண்டுறேன், நான் உங்க கூடயே வரேன் ஏசப்பா, நான் நீங்க போற இடத்துக்கெல்லாம் வாரேன் அப்படின்னு சொல்லும் போது இங்க அவனோட வேண்டுதல் வந்து நிறைவேறப்படல. ஏன் அப்படின்னா, அங்க வந்து ஏசப்பா சொல்ற, நீ போய் உன் இனத்தார் இடத்துல சொல்லு. அது வரைக்கும் ஏசப்பா வந்து அற்புதம் செஞ்சுட்டு அற்புதம் செஞ்சவங்ககிட்ட வந்து சொல்லுவாரு, நீங்க யார்கிட்டயுமே சொல்லாதீங்க, வெளியில சொல்லாதீங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாரு. முதல்ல இங்க ஏசப்பா சொல்றாரு, நீ போய் உன் இனத்தார் இடத்துல உன் வீட்டுல உள்ளவங்ககிட்ட இத நீ சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க பகிரங்கமா சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இங்க ஏன் அவனோட வேண்டுதல் வந்து நிறைவேறப்படலைன்னா, பிசாசு யோசிச்சு பாருங்க, பிசாசு பன்னிக்கூட்டத்துக்குள்ள போகணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த பன்னிக்கூட்டம் உயிரோட தான் இருக்கணும். ஏன் கடல்ல விழுந்து செத்து போகுது அப்படின்னா, பிசாசு இங்க தந்திரமா வந்து ஏசப்பாக்கு விரோதமா ஒரு காரியம் பண்றான். இந்த பன்னிக்கூட்டத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா, இந்த பன்னிக்கூட்டத்துக்குள்ள அந்த பன்னிக்கூட்டம் வந்து கடல்ல விழுந்து செத்து போச்சுன்னா கண்டிப்பா இயேசுவை எல்லாருமே எதிர்ப்பாங்க, எதிர்த்துதான் நிப்பாங்க, ஊருக்குள்ள வந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் பன்னிக்கூட்டத்துல போய் அந்த பன்னி வந்து விழுந்து இறந்துருச்சு. இப்போ ஊரார் ஜனங்களை வந்து ஏவி விடுறான். ஏவி விட்டு நீங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னோடனே அதுவும் இதாயிடுச்சு. சோ இப்ப இது ரெண்டுமே இருந்தோடனே பிசாசு வந்து இது பண்ணுவான், அவ்வளவுதான், இயேசுவை வந்து உள்ள வந்து வரவிட மாட்டோம், சுவிசேஷம் பரவாது, இயேசுவோட அற்புதங்கள் இந்த ஊருக்கு வந்து உள்ள அனுமதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிசாசு சந்தோஷப்பட்டிருப்பான். ஏசப்பா இந்த இடத்த விட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஏசப்பா வந்து அந்த பிசாசோட தந்திரங்களை முறியடிக்கிறதுக்கு இந்த பிசாசு பிடிச்சிருந்தவனோட வேண்டுதலை வந்து இவர் நிறைவேற்றல. நீ ஏன் கூட வராத, நீ ஒரு ஆள் போதும் இந்த பட்டணத்துக்கு வந்து சுவிசேஷம் சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ அந்த நபரை வந்து சுவிசேஷம் சொல்றதுக்கு அனுப்புறாரு உள்ள. நீ போய் உனக்கு செஞ்சதை நீ போய் ஊர்ல ஃபுல்லா சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அந்த இது வந்து தெக்கோபோலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டணம். தெக்கோபோலினா 10 கிராமம் சேர்ந்து ஒரு பட்டணமா இருக்குமா. சோ இந்த ஒரு நபர் 10 பட்டணத்துக்கும் போய் சுவிசேஷம் சொல்லி அந்த 10 பட்டணமும் அடுத்து வந்து ஆண்டவரோட பிரசங்கத்தை கேக்குறதுக்காக காத்திருப்பாங்க. சோ இது என்ன, ஏன் இந்த பிசாசு பிடிச்சிருந்தவனோட வேண்டுதல் வந்து நிறைவேறப்படலைன்னா, பிசாசோட தந்திரங்களை முறியடிக்கிறதுக்கு தான் கர்த்தர் இந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றல. சோ நம்மளும் சில நேரத்துல வந்து ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம், ஏசப்பா எனக்கு இந்த காரியம் வந்து நடக்கணும், நான் உங்க கூட இருக்கிறேன், நான் நிறைய பேர் இது பண்ணுவாங்க, நான் உங்க கூடயே இருக்கணும் ஏசப்பா. சில காரியம் வந்து வேண்டும் போது கர்த்தர் நம்மளுக்கு அந்த காரியத்தை வந்து செய்யவே மாட்டார். இல்ல நீ தனியா தான் இருக்கணும், இந்த நேரத்துல வந்து உன் கூட யாரும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீ தனியா இருக்கணும், நீ தனியா ஊழியம் செய் அப்படின்னு நிறைய காரியத்துல சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா அங்க அவர் நம்ம நினைச்ச காரியம் நடந்துருச்சு அப்படின்னா பிசாசு நம்ம மூலமா வந்து கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவான். அதனால பிசாசோட தந்திரங்கள் வந்து ஆண்டவருக்கு தெரியும், ஏசப்பாக்கு தெரியும். சோ அது நிறைவேறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்மளோட வேண்டுதல்கள், அது நல்ல வேண்டுதல்களா இருந்தாலும் கரெக்டானதா இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு நடக்காது. நம்ம கேட்கலாம், இது ஆண்டவருக்குரிய காரியத்தை தானே ஏசப்பா நான் வேண்டுதலா இருக்கேன், நான் ஜெபமா ஏறெடுக்கிறேன், ஏன் எனக்கு நீங்க செய்ய மாட்டீங்க அப்படின்னா, இல்ல இதுக்கு பின்னாடி பிசாசோட தந்திரம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டுதான் அவர் வந்து நம்மளுக்கு சில காரியம் வந்து அனுமதிக்காம இருக்கிறாங்க, நம்மளோட ஜெபங்கள் வந்து கேட்கப்படாம இருக்கு. சோ அதை குறிச்சு நம்ம கவலைப்படக்கூடாது. ஏசப்பாட்ட கேட்டுறணும், ஏன் இது பண்ணல, ஆண்டவர் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாரு, ஏன் செய்யலைன்றதும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அப்போ நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணுமே தவிர ஆண்டவரை என்னைக்கும் நம்ம முறுமுறுத்துறக்கூடாது. சோ நம்ம ஜெபிக்கலாம், ஏசப்பா எங்களுக்கு சில வேண்டுதல் நிறைவேறப்படல அப்படின்னா அது சந்தோஷம் ஏசப்பா. ஏன்னா நீங்க பிசாசின் தந்திரங்களை முறியடிக்கிறதுக்கு தான் இதை நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்றத நம்ம அவர்கிட்ட சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, இந்த நேரத்திலும் ஆவியானவரே அப்பா நீர் எங்களோட பேசின இந்த வார்த்தைக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஆமா டாடி, ஆவியானவரே நிறைய இடத்துல நாங்க உங்கள்கிட்ட ப்ரேயர் பண்ணியிருக்கோம். நிறைய காரியங்கள் எங்களுக்கு நடக்காம இருந்திருக்குப்பா. அது ஆவியானவரே அது நியாயமான வேண்டுதலா இருந்திருக்கு. ஆவியானவரே அது கரெக்டா எங்களோட பார்வைக்கு அது கரெக்டா தெரிஞ்சதுனால நாங்க அந்த வேண்டுதலெல்லாம் ஏறெடுத்தோம்ப்பா. ஆனா ஏன் அது கேட்கப்படலைன்னு ஆவியானவரே நாங்க திரும்ப உங்கள்கிட்ட கேட்காம இருந்திருக்கோமா. கேட்டிருந்தா நீங்க சொல்லியிருப்பீங்க, இந்த காரணத்துக்காக தான் நான் உன் ஜெபத்தை கேட்கல அப்படின்னு. அதே போல தகப்பனே ஆவியானவரே அப்பா சோத்திர தகப்பனே, இந்த இது வரைக்கும் தகப்பனே அந்த மாதிரி இருந்து நாங்க உங்களிடத்துல இந்த ஏன் இதை நீங்க இப்படி அனுமதிச்சீங்க, ஏன் இந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறலன்னு எங்க மனசுல ஆள் மனசுல தகப்பனே இந்த கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கு பதில் சொல்றீங்கப்பா. இது இந்த அப்பா இந்த கேள்வி எங்களுக்கு எப்போ நடந்ததுன்னுலாம் எங்களுக்கு தெரியலப்பா. ஆனா எங்க ஆள் மனசுல ஏன் ஏசப்பா எனக்கு இது செய்யல அப்படின்னு ஆவியானவரே எங்க மனசுல அந்த கேள்வி இருந்துச்சுன்னா தகப்பனே எனக்கு திட்டமும் தெளிவுமாக பேசுறீங்க. இதற்கு பின்னாடி பிசாசோட தந்திர செயல்கள் இருந்துச்சு, அதனாலதான் அந்த வேண்டுதல் கேட்கப்படலைன்னு எங்களோட பகிரங்கமா பேசுறதற்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீங்க எங்களுக்கு எது செஞ்சாலும் அது நன்மைக்கு தான்ப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, நீங்க எங்கள் மீது அவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கப்பா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே அந்த ஊர் ஜனங்கள் மேல நீங்க எவ்வளோ அன்பு வச்சிருந்தீங்கன்னா தகப்பனே ஆவியானவரே சைலண்டா அந்த இடத்த விட்டு நீங்க போறதுக்கு முன்னாடியே தகப்பனே ஒரு நபரை நீங்க விட்டுட்டு போயிருப்பீங்க. அதே போல தகப்பனே ஆவியானவரே அப்பா இந்த அப்பா அந்த தெக்கப்பா பட்டணம் போல தகப்பனே அப்பா நாங்க தனித்து விடாத படிக்கு தகப்பனே நாங்க தனியா இல்லைன்றத ஆவியானவரே அப்பா நீங்க உறுதிப்படுத்த பரிசுத்த ஆவியானவரை நீங்க எங்களுக்காக விட்டுட்டு பரலோகத்துக்கு போனீங்களப்பா. ஆவியானவரே இந்த அன்புக்கு நாங்க என்ன சொல்லுவோம் தகப்பனே? நீங்க தனிமையா இருப்பது இல்ல, நான் போய் தேற்றரவான நான் அனுப்புறேன்னு நீங்க அனுப்புனீங்களே தகப்பனே. ஆவியானவரே இந்த அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்தி கொள்ளுங்க டாடி.